வணக்கம், வாழ்க வளமுடன். மனம் தரும் பணம், நெப்போலியன் ஹில் எழுதிய புத்தகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாகத்தில் அவர் முக்கியமான செய்தியை சொல்கிறார். என்னவென்றால், இந்த பணம் தேடுகிற முயற்சியில வெற்றி பெற்றவர்கள் வெறும் இரண்டு சதவீதம் தான், தோல்வி அடைந்தவர்கள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் என்று ஒரு பேரதிர்ச்சியினை நமக்கு தருகிறார்கள். அப்படி என்றால் வெற்றி பெற்ற அந்த இரண்டு சதவீதத்தோடு நாம் சேர்ந்து கொள்ளப் போகிறோமா, அல்லது தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தோல்வி அடைந்திருக்கிறார்களே அவர்களோடு சேர்ந்து நாம் தோண்டு போக போகிறோமா என்கிற கேள்விக்கு பதிலாக அவர் சொல்வது என்னவென்றால், நீங்கள் எந்தெந்த அம்சங்களை எல்லாம் முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் தோல்விக்கான காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முப்பத்தி ஓரு முக்கியமான காரணங்களை இந்த புத்தகத்தில் அவர் அடுக்குகிறார். முப்பத்தி ஓரு காரணங்களையும் நான் சொல்லப் போவதில்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களை உங்களுக்கு சொன்னால்தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பணம் தேடுகிற முயற்சியில் எந்த பகுதியிலே நாம் தாழ்ந்திருக்கிறோம் அல்லது பின்தங்கி இருக்கிறோம் என்பதை கண்டுகொண்டு அந்த காரணிகளை எல்லாம் விளக்கி வெற்றி பெறுவீர்கள் என்பதற்காக முதலாவதாக அவர் சொல்வது என்னவென்றால், வாழ்க்கையில் திட்டவட்டமான குறிக்கோள் இல்லாதது என்று சொல்கிறார். திட்டவட்டமான குறிக்கோள் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்ததாக, எப்படியாவது சராசரியை மனிதனை தாண்டி நாம் உச்சத்தை எட்டி விடுவதே வேண்டும், நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இல்லாமை உங்களுக்கு தோல்வியை தருகிறது என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, போதுமான கல்வி அறிவு இல்லாதது. கல்வி அறிவு என்பது நீங்கள் இங்கே ஒரு கேள்வியை கேட்கலாம், அப்படி என்றால் பணம் சேர்த்தவர்கள் எல்லாம் படித்தவர்களா என்று. அந்த கல்வி அறிவு என்பது எந்த துறையில் நீங்கள் முன்னேற வேண்டும், எந்த துறையில் பொருள் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அது பற்றிய அறிவு என்றுதான் இங்கே இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். வெறுமனே கல்லூரிக்கு சென்று பட்டம் பெறுவதே கல்வி அறிவு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது. சுய கட்டுப்பாடு இல்லாதது மிக முக்கியமானது. பணம் சேர்ப்பதில் சுய கட்டுப்பாடு என்பது வேண்டும். அது இல்லை என்றால் தோல்வியாக்க முடியும் என்று குறிப்பிடுகிறார். உடல் நலம் மிக மிக முக்கியமானதாக பணம் தரும் மனம் புத்தகத்திலே வலியுறுத்துகிறார். உங்களுடைய உடல் தான் மூலதனம், அதனை கொண்டுதான் உங்கள் உழைப்பை செலுத்த முடியும் என்பதனாலே உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த உடல் நலம் பாதிப்பு என்பதும் இந்த மாதிரியான தோல்விக்கு காரணமாக இருக்கிறது என்று கூறுகிறார். மிக முக்கியமான அடுத்த செய்தி, ஒத்தி போடுதல். வாழ்க்கையில் தோல்வி அடைபவர்கள் எல்லாரும் இப்பொழுது வேண்டாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று அந்த முதியவருடைய மனப்பான்மையை வளர்த்து கொள்வது என்பது. அப்படி இல்லாமல் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதனை உடனடியாக செய்து முடிப்பது என்கிற அந்த எண்ணம் வேண்டும். அது இல்லாமல் இருப்பது தோல்விக்கு மிக முக்கியமான காரணியாக சொல்கிறார். விடாமுயற்சி என்பது விடாமுயற்சி விடாமுயற்சி பெர்சிவரன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு விட்டால் அதை உடும்பு பிடியாக அதை செய்து முடிக்கிற வரையில் தூக்கமின்மை என்பதை மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் இருப்பது தோல்விக்காக தோல்விக்கான அடிப்படையாக இருக்கிறது என்று கூறுகிறார். மிக முக்கியமாக அடுத்ததாக எதிர்மறையான ஆளுமை. ஏன் சில பேர்களை பார்த்திருக்கலாம், எதை கேட்டாலும் நெகட்டிவ் என்று சொல்வார்களே, எதிர்மறையாக பேசுவார்கள். எதிர்மறையாக ஒரு செய்தியை நோக்குவார்கள். அந்த மாதிரியான எதிர்மறையான ஆளுமை என்பது கூட இந்த தோல்விக்கான காரணமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மிக நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று, அடக்க முடியாத செக்ஸ் கிளர்ச்சி என்பது கூட தோல்விக்கு காரணமாக இருக்கு. செக்ஸ் கிளர்ச்சி என்பது அந்த செய்தி என்பது தேவையான ஒன்றுதான். ஆனால் அளவுக்கு மீறும் போது அது உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்துவிடும், அதுவே தோல்விக்காக காரணமாக இருந்துவிடும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். சரியான முடிவெடுக்க தெரியாத ஒரு குழப்பம் என்பது கூட இந்த தோல்விக்கான காரணமாக இருக்கிறது என்று கூறுகிறார். சில பேர் அதீத எச்சரிக்கையோடு இருப்பார்கள். அதாவது எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டு மிக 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 பிரயத்தனப்படுவார்கள் அதிலிருந்து வெளியே வருவதற்கு. அதை விடாமுயற்சியாக அதை எடுத்து செய்வது என்பது, ரிஸ்க் எடுப்பது என்பதை ரஸ்க் சாப்பிடுவது போல என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் இல்லாமல் எதற்கும் ரிஸ்க் எடுக்காமல் தயங்குபவர்கள் தோல்வியைத்தான் சந்திக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். மிக முக்கியமாக இன்னொரு செய்தியை கூறுகிறார். தமிழிலே ஒரு பழமொழி சொலவடை உண்டு, தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்று சொல்வார்கள். அதை நெப்போலியனில் ஒரு ஆங்கில எழுத்தாளர் குறிப்பிடுகிறார். தவறான தொழில் தேர்வு அது கூட தோல்விக்கான காரணமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இப்படியாக உற்சாகமின்மை, சகிப்புத்தன்மை இல்லாமை, பிறரோடு ஒத்து போதல் என்பது இல்லாமை என்று பல காரணங்களை அடுக்கடுக்காக சொல்லுகிறார். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த தோல்விக்கான காரணங்களை எல்லாம் களைந்து விட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் எய்த வேண்டிய அந்த குறிக்கோளை எய்துவீர்கள். பணம் சேர்ப்பதில் நீங்கள் அந்த ரெண்டு சதவீத வெற்றியாளரோடு சேர்ந்து விடுவீர்கள் என்கிற நம்பிக்கையை இந்த புத்தகம் தருகிறது என்கிற அந்த செய்தியோடு இந்த பாகத்தை நான் நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.